அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாள் ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். மற்ற நாட்களில் நாம் செய்யும் அமலுக்கு கிடைக்கும் நன்மையை விட ஜும்மா நாளில் நாம் செய்யும் சின்ன ஒரு அமலுக்கு கூட அதிகமா கூலி கிடைக்கும். நீங்க நார்மலா சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லிட்டு டெய்லியும் நீங்க ஓதிட்டு வரலாம். டெய்லியும் நன்மைகளும் உங்களுக்கு கிடைச்சிட்டே தான் வரும். ஆனா அதுவே நீங்க ஜும்மா நாள்ல ஓதும்போது இன்னும் அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த நாளுக்கு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, பரக்கத்து இருக்கு. அதனாலதான் வாரத்தின் சிறந்த நாளா ஜும்மா நாள் இருக்கு. மறுமையில கூட இந்த நாளுக்கு சொல்லிட்டு சிறப்பு இருக்கு. ஜும்மா நாள்ல தான் மறுமையில நம்ம ஒரு சந்தைக்கு போவோம். அவ்வளவு சிறப்பான ஒரு நாள். நிறைய விஷயங்கள் இந்த நாளுல அடங்கி இருக்கு, நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த நாள்ல நடந்து முடிந்த விஷயங்கள் நிறைய இருக்கு, இதுக்கு மேல நடக்க இருக்கிற விஷயங்களும் இருக்கு. அதனாலதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாளுக்கு சொல்லிட்டு ஒரு சிறப்பை தந்திருக்கிறான். அதனால இந்த நாளை என்னைக்குமே நாம வீணாக்க கூடாது. நம்மால எந்த அளவுக்கு அதிகமா நன்மைகளை அமல்களை செய்ய முடியுமோ அவ்வளவு அதிகமா நன்மை செய்யணும். இப்போ மற்ற நாட்கள்ல நாம குளிக்கிறோம், ஏன்னா சுத்தம் என்பது ஈமானின் ஒரு பகுதி. மற்ற நாட்கள்ல நம்ம குளிக்கிறோம், எந்த நன்மையும் இல்லை, நம்ம சுத்தமா இருக்கிறோம், அவ்வளவுதான். அதுவே நீங்க ஜும்மா நாள்ல குளிக்கும் போது அது சுன்னத்தாகிவிடும், அதுக்கும் நன்மைதான். அதனால ஒரு சின்ன ஒரு விஷயமா நினைக்கிறோம், அந்த சின்ன விஷயத்துக்கு கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமா கூலிகளை தருவான், அதாவது எக்ஸ்ட்ரா நன்மைகளை தருவான் இந்த நாள்ல நம்ம ஒவ்வொரு நல்ல செயல்களை செய்யும் போது. டெய்லியும் தொழுதுட்டு பிறகு நாம் அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யும் போது நிச்சயமா நம்முடைய தேவைகள் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படும், நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும். அதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். டெய்லியும் நீங்க கேட்கிற துவாக்களுக்கு பதில் இருக்கு. ஜும்மா நாள்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கு. அந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு அடியான் தொழுது எதை கேட்டாலும் அதை அல்லாஹ் தருவதாக வாக்குறுதி தந்திருக்கின்றான். அதாவது நாம கேட்கிற துவாவிற்கும் அல்லாஹ்விற்கும் இடையில் எந்த திரையும் இருக்காது, உடனடியா நிறைவேறும். அந்த நாள் நமக்கு ஒவ்வொரு வாரமும் வருது. ஏன் அந்த நாளை நம்ம வீணாக்கணும்? எத்தனையோ தேவைகள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் நமக்கு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா ஞாபகம் வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சிறப்பான துவாக்களை கொண்டு அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்க. ஏதாவது ஒரு வாரமாவது நிச்சயமா நமக்கு கை கொடுக்கும். நீங்க கேட்டது இன்னைக்கே கூட கிடைக்கலாம். இன்னைக்கு கிடைக்கல சொல்லிட்டு ஏமாற்றம் அடையக்கூடாது. இந்த வாரம் கிடைக்கலையா, நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வாரமாவது நம்முடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வாரமும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கணும் இந்த ஜும்மா நாள்ல. ஏன்னா அவ்வளவு சிறப்புகள் அடங்கியிருக்கு. நிச்சயமா அல்லாஹ் உங்கள் கஷ்டங்களை துன்பங்களை நீக்குவான். நீங்க கரெக்டான அமல்களை சிறந்த துவாக்களை தேர்ந்தெடுத்து துவா செய்யும் போது, அந்த சரியான நேரத்தில் ஓதி கேட்கும் போது உங்கள் தேவைகள் நிறைவேறும், உங்க கஷ்டங்கள் தீரும். அதுல இன்னைக்கு நான் ஒரு சிறந்த துவாவை தான் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷல் இருக்கு இதுக்கு. இன்னைக்கு நைட்டு ஃபுல்லா பகல் முழுக்க நீங்க ஏதாவது ஒரு துவாக்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறீங்க, இல்ல தொடர்ந்து அமல்களை மாத்தி மாத்தி செஞ்சு கொண்டே இருக்கிறீங்க. அப்போ ஒரு நாள் முழுக்க நீங்க அமல்கள் செய்றீங்கன்னு நினைச்சுக்கிங்க. அப்போ எந்த அளவுக்கு நன்மைகள் நமக்கு கிடைக்கும்? ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டு இருக்கும்போது அதற்கு கிடைக்கும் நன்மைகள் அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நன்மைகளை இந்த ஒரு சின்ன துவா தந்துடும். ஒரு நாள் முழுக்க நீங்க அமல்கள் செஞ்சு உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குமோ அதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு துவாவை சொல்றதால தருகின்றார். அந்த துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். மிக சிறந்த ஒரு துவா இது. நமக்கு அவசியமா மனப்பாடமா தெரிஞ்சு வைக்க வேண்டிய துவாக்கள்ல இதுவும் ஒண்ணு. மனப்பாடம் செஞ்சு வச்சு ஓதிட்டு வாங்க. எப்போ எந்த நிலையிலும் நீங்க ஓதி துவா செய்யலாம். இன்னைக்கு ஸ்பெஷலா அசர் தொழுதுட்டு, ஜும்மா அசர் தொழுதுட்டு இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. எத்தனை முறைனா கொஞ்சம் அதிக எண்ணிக்கையிலே ஓதிக்கிங்க. ஓதி அதிகமா அல்லாஹ்விடம் துவா செய்யுங்க. உங்க கஷ்டங்களை சொல்லுங்க. மஹ்ரிப் வர தொடர்ந்து துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க கேட்டது கிடைக்கும். இப்போ அந்த துவாவை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் சமவாதி வ மா ஃபில் அர்த் வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷையின் வ சுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷையின். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் சமவாதி வ மா ஃபில் அர்த் வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷையின் வ சுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷையின். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் சமவாதி வ மா ஃபில் அர்த் வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷையின் வ சுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷையின். ஒரு நாள் முழுக்க அமல்கள் செஞ்சா நமக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அதை விட சிறந்த நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஒரு துவாவிற்கு ஏன் தர்றானா, இந்த துவாவோட பொருள் அப்படி.
அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் இந்த துவாவோட ஒவ்வொரு வரிகளும். எந்த அளவுக்கு அல்லாஹ்வை இதுல நம்ம புகழ்றோம்னா அல்லாஹ் தூயவன் சொல்லிட்டு புகழ்றோம். எந்த அளவுக்குன்னா அல்லாஹ் எதையெல்லாம் படைச்சானோ, படைப்பினங்கள் படைச்சான் பார்த்தீங்களா, அதை விட அதிகமா அந்த அளவுக்கு அல்லாஹ்வை புகழ்கிறேன், அதை விட அதிகமா புகழ்கின்றேன். இந்த பூமி மற்றும் வானம், இதுல குறிப்பிட்ட இந்த பூமி வானம் இந்த ரெண்டுத்துல அல்லாஹ் எந்த படைப்பினங்கள்லாம் படைச்சானோ அந்த அளவுக்கு அல்லாஹ்வை புகழ்கின்றேன், அதை விட அதிகமா புகழ்கின்றேன். அடுத்த வரி மா அஹ்சா கிதாபுஹு, அதாவது அல்லாஹ் சுபானஹு தஆலா கிதாபுகளை படைச்சிருக்கான் பார்த்தீங்களா, அதாவது வேதங்கள். எத்தனை வேதங்களை படைச்சிருக்கான் நமக்கு தெரிஞ்சது குர்ஆன், தௌராத், இன்ஜீல், ஜபூர், இதை மாதிரி வேதங்கள் தான் நமக்கு தெரிஞ்சது. அதை விட அதிகமாக அல்லாஹ் சுபானஹு தஆலா புத்தகங்களை படைச்சிருக்கிறான். நிறைய வேதங்கள் அடங்கி இருக்கு, நிறைய கிதாபு இருக்கு. இப்போ இதிலெல்லாம் எந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்கும் அந்த எண்ணிக்கை அளவு அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அடுத்த வரி அதை விட அதிகமாக அல்லாஹ்வை புகழ்கின்றேன். அடுத்து கடைசியாக அல்லாஹ்வை புகழ்கின்றேன். எந்த அளவுக்குன்னா வானம், பூமி, இந்த கிதாபு, இன்னும் எத்தனையோ இருக்கு. வானம் பூமியை தவிர நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய கோள்கள் இருக்கு, பிரபஞ்சம் எல்லாமே இன்னும் நிறைய இருக்குல்ல. அல்லாஹ் எதெல்லாம் படைச்சிருக்கானோ இன்னும் என்னெல்லாம் இருக்கோ அது எந்த அளவுக்கு எண்ணிக்கை இருக்கோ அந்த எண்ணிக்கை அளவு அல்லாஹ்வை புகழ்கின்றேன், அதை விட புகழ்கின்றேன். இதுதான் இந்த துவாவோட பொருள். அதாவது அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகள் தான் ஒவ்வொன்றும் அதிகமான அளவில் புகழ்கின்றோம். குறிப்பிட்ட எண்ணிக்கை, அதை விட அதிக அளவு எண்ணிக்கை சொல்லிட்டு அல்லாஹ்வை புகழ்கின்றோம். பொதுவா அல்லாஹ் சுபானு தஆலா தன்னை புகழ்வதை அதிகமாக விரும்புகின்றான். இந்த ஒரு துவால நம்ம அதிகமா புகழ்கின்றோம். அதனால அல்லாஹ் மிகவும் சந்தோஷப்படுவான். அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் இவை ஒவ்வொன்றும். இந்த பரக்கத்தான ஜும்மா நாள்ல இந்த ஒரு சிறப்பான துவாவை கொண்டு அல்லாஹ்வை நாம புகழும் போது நிச்சயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகிழ்ச்சி அடைவான். நம்முடைய துவாவை கேட்டு அவன் திருப்தி அடைவான். அல்லாஹ்வின் மகிழ்ச்சி, திருப்தி இது மிக முக்கியம். இது கிடைச்சா போதும் நமக்கு நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும். அந்த சந்தோஷத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாத்தையும் நாம கேட்டதை தந்துடுவான். நம்முடைய பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது எல்லாத்தையும் நீக்கிடுவான். அதனால நம்பிக்கையுடன் கேளுங்க, அதிக எண்ணிக்கையில ஓதி துவா செய்யுங்க. ஒவ்வொரு இந்த துவாவை வரியும் நீங்க சொல்லும் போதும் அதனுடைய அந்த பொருள் உங்களுக்கு ஞாபகம் வரும். அல்லாஹ்வே நம்ம புகழ்றோம், இந்த அளவுக்கு அல்லாஹ்வே புகழ்றோம் சொல்லிட்டு மனசார ஓதி துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்க பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அப்படி நீங்க கேட்டு உங்க பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், அந்த நாள் இன்றாக இருக்கணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.